வணக்கம் விவசாய சொந்த பந்தங்களே, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நாம் இன்றைக்கி ஒரு மற்றும் ஒரு இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுத்துருக்குறோம். இது வந்து பார்த்திங்கன்னா திருச்சி மாவட்டத்தில் ஓலையூருங்கிற இடத்துல பண்ணி கொடுத்துருந்தோம். அதை பற்றின முழு விவரங்களை தான் நம்ம இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. நம்ம இன்ஸ்டாலேஷன் பற்றி கஸ்டமர் ஃபீட்பேக் கொடுத்தாங்க, அதையும் கேளுங்க.
ஓலூர் கிராமம். என் பேர் சிமியோன் ராஜ். இந்த மாதிரி விவசாயத்துக்காண்டி solar போட்டிருக்கோம்.
இது எப்படி பார்த்தோம்னா யூடியூப்ல தான் பார்த்தோம். ஆஹ் ஒரு பல பே- ஒரு நிறைய கம்பெனியில் கொட்டேஷன் வாங்கியிருந்தோம். இது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இது கொஞ்சம் சாட்டிஸ்ஃபைடாக இருந்தது, அதனால போட்டிருக்கோம். ஆ இப்போ அவங்க வந்துட்டு காலைல ஒரு ஏழு மணிக்கெல்லாம் வந்துட்டாங்க. வந்துட்டு விடாமல் ஒர்க் பண்ணி கொடுத்தாங்க. எந்த பிரச்சனையும் இல்லை, நல்லா வேலை பார்த்துருக்காங்க. பதினொரு மணிக்கெல்லாம் முடிச்சிட்டாங்க.
உங்களுக்கு ஒரு தரமான solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணணும்னா கண்டிப்பாக நீங்கள் வீடியோவில் இருக்கிற நம்பரை தொடர்பு கொள்ளுங்கள். நாங்கள் தமிழ்நாடு, ஆந்திரா, கர்நாடகா வர solar water pump வந்து நல்ல முறையில் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம். நம்பர் ஒன் ப்ராடக்ட் வச்சு பண்ணி கொடுத்துட்டு இருக்கிறோம். ஒரு தரமான solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணி கொடுக்குறோம். நம்ம தமிழ்நாடு முழுவதும் ஆயிரத்திற்கும் மேலான solar water pump installation பண்ணி கொடுத்துருக்குறோம். ஸோ solar வாட்டர் பம்பில் உள்ள புது புது டெக்னாலஜி எல்லாமே யூஸ் பண்ணி தான் நம்ம இந்த இன்ஸ்டாலேஷன் பண்ணுறோம். அதுபோக அதிகப்படியான வாரண்டியும் நம்ம solar water pump drive கண்ட்ரோலருக்கு கொடுத்துட்ருக்குறோம். நம்ம பயன்படுத்துகிற பேனல் எல்லாமே பார்த்தீங்கன்னா மோனோபர்க் பேனல் தான் பயன்படுத்தி கொடுக்குறோம். நம்ம யூஸ் பண்ணுற டிரைவ் எல்லாமே P M S M technology drive, P M S M technology motor. இதில் வந்து பார்த்தீங்கன்னா டிரைவ்லலாம் mobile on off, dry run protection எல்லாமே இன்பில்டாகவே பண்ணி கொடுத்துருவோம். உங்களுக்கு டிரைவுக்கு மூணு வருஷம் வாரண்டி வந்துடும். பிஎம்எஸ்எம் டெக்னாலஜி மோட்ரு போடுறதுனால நார்மல் இண்டக்ஷன் ஏசி மோட்டரோ இல்லாட்டா பி BLDC motor போடுறதோட எஃபிஷியன்சி நல்லா இருக்கும், அவுட்புட் நல்லா இருக்கும், லைஃப் நல்லா இருக்கும், வாரண்டி நல்லா இருக்கும். ஃபுல்லி எஸ்எஸ்ல ஆன மோட்டர் தான் நம்ம யூஸ் பண்ணி கொடுத்துட்ருக்குறோம். ஸோ தமிழ்நாட்டில் உங்களுக்கு ஒரு தரமான solar water pump இன்ஸ்டாலேஷன் பண்ணணும் அப்படின்னா உங்களுக்கு ஞாபகம் வரக்கூடிய ஒரே பேர் கேடெக் solar தான். கேடெக் solar போரை நீங்கள் போடுங்க, தண்ணீர் நாங்கள் எடுத்து கொடுக்குறோம். மின்சாரம் தேவையே இல்லை. எங்கள்கிட்ட வந்து கரண்ட் வாங்க முடியாத இடங்கள் இல்லைன்னா கரண்ட் பில்லால் உங்களுக்கு பிரச்சனை வருதா, அதிகப்படியான பணம் கட்டுறீங்களா, பூந்தோட்ட சர்வீஸ் வச்சுருக்கீங்களா, இல்லை ஆயில் மோட்டர் வச்சு விவசாயம் பார்த்துட்டு இருக்கீங்களா, இது போல் உங்களுக்கு பிரச்சனைகள் இருந்தால் அதுக்கு ஒரே டாக்டர் தான் தமிழ்நாட்டில். அவங்க வந்து கேடெக் solar. எங்கிட்ட வாங்க, உங்கள் பிரச்சனையெல்லாம் போயிடும். நல்ல முறையில் solar water pump அமைச்சு கொடுத்துருவோம். இது வந்து மூணு ஹெச்பி solar வாட்டர் பம்ப்லேருந்து வரக்கூடிய தண்ணியோட அளவை பாருங்கள், எவ்வளோ ப்ரெஷராக வருது. ஸோ இது போல் உங்கள் இடங்கள்லையும் solar water pump அமைக்கணும் அப்படின்னா கண்டிப்பாக எங்களை தொடர்பு கொள்ளுங்கள். தமிழ்நாடு முழுவதும் நாங்கள் உங்கள் இடங்களில் நேரடியாக வந்து சைட்டை விசிட் பண்ணி solar water pump பண்ணி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கு, பிரயோஜனமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஒரு ஃபேஸ்புக், வாட்ஸ்அப்பில் வந்து ஷேர் பண்ணி விடுங்க. ரொம்ப ரொம்ப நன்றி ஃப்ரெண்ட்ஸ்.